அதிமுக ஆட்சியில் இந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம். ஏன்னா இன்றைய இருக்கிற முதலமைச்சர் வேண்டும் என்று திட்டமிட்டு அதிமுக ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை என்ற ஒரு தவறான செய்தியை தினந்தோறும் பரப்பிக் கொண்டிருக்கின்றார். அதிமுக ஆட்சியில் திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லடம் தொகுதி பத்து வார்டுல சேர்த்து திருப்பூர் மாநகராட்சியில் அந்த குடிநீர் திட்டம், நாலாவது குடிநீர் திட்டம் ஆயிரம் கோடியில நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். பல்லடம் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட ஆறு ஊராட்சிகள் உள்ளடங்கிய நூத்தி ஐம்பத்தி அஞ்சு குக்கிராமங்களுக்கு நூறு கோடி மதிப்பீட்டில் அன்னூறு அவனாசி கூட்டுக்குடி திட்டத்தின் கீழ் அந்த குடிநீர் வழங்கப்படுகிறது. நெடுஞ்சாலைத்துறையின் மூலமா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நூறு கோடி மதிப்பீட்டில் பல சாலைகள் இன்றைக்கு மேம்பாடு செய்யப்பட்டது. நூறு கோடி மதிப்பீட்டில் மண் சாலைகள், தார் சாலைகள் அமைச்சு கொடுத்திருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பு குறைந்த கட்டணத்தில் பட்டப்படிப்பு படிப்பதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். கட்டடம் ஒன்பது கோடியில கட்டி கொடுத்திருக்கிறோம்.